வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து சங்கரன்கோவிலில் ஒரு சூப்பரான புது வீடு, டபுள் பெட்ரூமு கிச்சன் ஹாலோட சூப்பரான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் வீடு. இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவிலில் எலவங்குளம் ரோடு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் வீடு இருக்குது. கார் பார்க்கிங்கோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு கேட் போட்டு கார் பார்க்கிங்கு, எல்லாம் புது வீடு, டபுள் பெட்ரூம் கிச்சனோட இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. அதில் டைல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் இருக்குது. வடக்க பார்த்த வீடு, ஒரு சூப்பரான அழகான ஒரு வீடு, டபுள் பெட்ரூமு. இது ஒரு பெட்ரூமு, பத்துக்கு பதினொன்று சைஸில் பெட்ரூம் இருக்குது. Attached bathroom. இது அடுத்த ஒரு பெட்ரூமு, இதுவும் பத்துக்கு பதினொன்று தான். இது அட்டாச்டு பாத்ரூமு, வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் கிச்சனு, நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்கும். ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வந்து அப்படியே குடியிருக்கலாம். எல்லாமே போரு, இபி எல்லாமே இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு அழகான வீடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.